அன்பான மக்களே, நம்மளோட விஜய் சாரோட வந்து சச்சின் படத்தில் நடிச்சிருந்தாங்க இல்லையா ஜெனிலியா, அவங்க வந்து சச்சின் படம் ரிலீஸ்க்கு அப்புறமா வந்துட்டு பயங்கர ஹிட் ஆகிருக்கு அப்படிங்கிறத அவங்க வந்து பார்த்துருக்காங்க. அதான் விஜய் ரசிகர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து செம்ம வீடியோ அப்டேட் பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருந்தது. அவங்களோட வீடியோ பார்க்கும்போது சூப்பராக வந்து பேசியிருக்காங்க. சச்சின் படத்தில் எப்படி க்யூட்டாக அழகாக இருந்தாங்களோ அதே மாதிரி அவங்க இருக்காங்க. இப்போயும் அதே மாதிரி தான் இருக்காங்க. செம்மையாக இருந்ததுங்க. அவ்வளோ அழகாக வந்து அவங்க வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இதை எல்லாருமே பார்த்து செம்மையாக வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் சொல்லணும் வரணும். அன்பான விஜய் சார் ரசிகர்களே அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து சூப்பராக வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு செம்மையாக வந்து ஜெனிலியா வந்து நிறைய விஷயங்கள் அதில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. சூப்பர் இல்லைங்க, படம் செம்மையாக ஓடிக்கிட்டு இருக்கு, இப்போயும் நல்லா ஓடிட்டுருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நம்ம ஜெனிலியா வந்து சூப்பராக வந்து சச்சின் படத்தில் செம்மையாக வந்து நடிச்சிருப்பாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்ததுங்க. செம்மையாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க அதை பார்த்துட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது சரி நம்மளும் பார்த்தோமே, நல்லா நம்மளும் ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் சூப்பரான விஷயம். மக்களை, உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். சரிங்களா?